இதுவே காசு போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து பாத்தீங்கன்னா 50% இருந்ததுல வந்து பாத்தீங்கன்னா 100% உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து அவ்வளவு தூரம் ஷார்ப்பா இருக்கும். ஏன்னா ட்ரேடிங் பண்ற எல்லாத்தையுமே தெரியும். நம்ம எந்த வேலை மற்ற பக்கம் பேசிட்டே இருந்தாலுமே அடுத்த நிமிஷம் உடனே போனை தான் பார்ப்போம். எப்படி போயிட்டு இருக்கு, மூவ்மெண்ட் எப்படி இருக்கு, நம்ம எடுத்தது ப்ராஃபிட் இருக்கா லாஸ்ட்ல இருக்கு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க யார்கிட்ட என்ன பேசினாலும் நம்ம மைண்ட் முழுக்க ட்ரேடிங்ல தான் இருக்கும். அப்ப மைண்ட் முழுக்க ட்ரேடிங்ல இருக்கும்போது நீங்க அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, அப்போ அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீங்க லைவ் மார்க்கெட்ல கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஆஃப்லைன் மார்க்கெட்ல மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த டேட்டா அனாலிசிஸ் பண்றதுக்கு நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால சக்சஸ் பண்ண முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் அந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா காலையில 11 மணிக்கு 10 மணிக்கு உட்காந்துருவேன். ஆனா என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா நேத்தையோட மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். மார்க்கெட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்க விஷயம் தான். அப்போ நேத்து என்ன நடந்ததுங்கிற சினோரியெல்லாம் நான் நோட் பண்ணுவேன். நோட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அட் சம் பாயிண்ட்ல நமக்குன்னு ஒரு க்ளூ கிடைக்கும் தானே. அப்படி கிடைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த க்ளூவை இன்னைக்கு லைவ் மார்க்கெட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு